இதுக்கு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, ஒரு அடுப்புல நெருப்பு எடுத்து 9 வீடு பற்ற வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பழமொழிக்கு என்னன்னா,
எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காய்கறி வாங்க, ஒரு மீன் இது வாங்க கூட ரொம்ப சிரமப்படுற நாளையில் 2 கொத்து முருங்கைக்கீரையும் 2 பட்டை மிளகாய் 2 வெங்காயம்.
ஒரு ஊருக்கு வந்து விசேஷத்துக்கு போனோம். நான், கலா, அமலா 3 பேர், மாமி எல்லாரும் போயிருந்தோம்.
அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அருவாமனை கூட வாங்க ஒரு இது இருக்காது. நாங்கள் கருக்கருவாடிலே அறுப்ப இருக்கிற அருவாள்லேயே தான் எல்லாமே காய்கறி வெட்டுறது.
ஆமாம் ஆமாம், காய்கறி எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ எல்லாம் வெட்டருவாள்ல தானே மாமி அதிகமாக அறிவோம்.
நான் சின்ன பிள்ளையா இருக்கையில் ரொம்ப சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ வந்து இந்த மாதிரி பழையது தான் வந்து ஒரு வேளை அரிசி வாங்கிட்டு வந்தாங்கன்னா ஒரு வேளை இருக்காது. அதில் மீதி மிச்சம் இருக்கிற பழையதை வந்து இந்த மாதிரி தான் நாங்கள் உப்பு போட்டு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு எங்களோட மதிய வேலையை தான் பார்க்க போறீங்க. வாங்க, என்னென்ன வேலை செய்யறங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுப்பு கொண்டையெல்லாம் எல்லாமே உடஞ்சிருந்துச்சு. மாமி வந்து மண்ணு வச்சு மொழி இருந்தாங்க. முத நாள் நல்லா காஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து சாணி மண்ணு போட்டு நல்லா மொழிவிட்டு குழம்புலாம் போட்டு வச்சுட்டாங்க. பாருங்க, அந்த கட்டை மொழிகிட்டு இருக்கிறாங்க மாமி. நான் வந்து இப்போ சமையல் ஆரம்பிக்க போறேன்.
வெள்ளியில் வாயில் அடுப்பு மொழுகி வீடு வாசல்லாம் தொடச்சிக்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இந்த கட்டையை மொழுகிட்டு இருக்கிறேன்.
அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி மண்ணை சலிச்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி சேறு வந்து நல்ல சேராக எடுத்து கொண்டுக்கிட்டு வந்து கட்டியை போட்டு உடச்சி இந்த மாதிரி சேறு பிணைஞ்சிக்கணும். இந்த மாதிரி இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கிட்டோம்னா எங்கனையும் மண் வீடு வெடிச்சிச்சுனாக்கா அங்கே வச்சு மொழுவிக்கணும்.
வெடிப்பு வராம இருக்கும்ல மாமி, வெடிச்சு போகாம.
வெடிக்காது. மணல் சேர்த்துக்கிறோம்ல.
இந்த அடுப்புல ஒலை வச்சுட்டேன். இந்த அடுப்புல குழம்பு வைக்க போறேன்.
எங்கள் பிள்ளைங்கெல்லாம் கேட்குதுவோ, பேர பிள்ளையெல்லாம், என்ன மண் மேலேன்னா உனக்கு அவ்வளோ ஆசை, மாடி வீடு நம்ம வீட்டில் டைல்ஸ் போட்டுருக்கையில நீ மண்ணும் கையுமா தானே அத்தா வீடு மொழுகிக்கிட்டு வர, ஒரு கட்டையை ஒன்று போட்டுக்கிற, அடுப்புக்கு மண் வச்சு மொழுகுறேன்னு கேட்குதுவோ. அதனால மண் வீட்டை கட்டி அதை மொழுவி காமிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. கொட்டாவை போடு கொட்டாவை போடுன்னு எங்கள் பிள்ளைங்கெல்லாம் கேட்குதுவோ. மண் வச்சு மொழுகுறத நான் பார்க்கணும்னு.
நெக்ஸ்ட் யோகா பண்ணிட்டு இருக்கிறோம். யோகா பண்ணிட்டு இருக்கோம். கண்ண மூடு.
பாருங்க, இந்த ஊதவங்களை வாங்கி ஒரு 15 வருஷம் ஆகுது. எனக்கு கல்யாணத்தப்போ வாங்கி கொடுத்தாங்க. அடுப்பு அப்பப்போ நூந்து போச்சுன்னா நம்ம விசிறி மட்டை போட்டு வீச வேண்டியதுல, இதுல ஊதுனாலே போதும், சீக்கிரமா அடுப்பு பிடிச்சிடும். இன்னைக்கு வந்து முருங்கைக்காவும் முருங்கைக்கீரையும் தான் போட்டு குழம்பு செய்ய போறோம். இப்போ ஒரு 2 முருங்கைக்காய், ஒரு முருங்கைக்காய் இருக்கு, முருங்கைக்காவும் பறிச்சுக்கிட்டு முருங்கைக்கீரையும் பறிச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி எல்லாம் 2 கொத்து அந்த முருங்கைக்கீரையும் 2 வெங்காயமும் வெட்டி போட்டாங்கன்னா குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வேற எந்த தொட்டுக்காவுமே தேவையில்லை, இந்த குழம்பு இருந்தாலே போதும். ஒரு தட்டு சாதம் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நல்லா வாசமாக இருக்கும்.
மாமி முருங்கைக்கீரையில என்ன இருக்கு மாமி இருக்கும்?
முருங்கைக்கீரையில வந்து எல்லா சத்துமே இருக்குங்கடி. இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்கு. நம்ம அடிக்கடி வந்து இந்த வெயில் காலத்துக்கெல்லாம் இந்த முருங்கைக்கீரையெல்லாம் சாப்பிட்டோம்னா கண்ணு வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். உடம்புக்கும் வந்து ரொம்ப நல்லது இந்த முருங்கைக்கீரையெல்லாம் சேர்த்துக்கிறதுக்கு. பாருங்க, இது கூட பாருங்க ஒரு முருங்கைக்காவும் இருக்குது. ஏற்கனவே வீட்டில் முருங்கைக்காய் இருக்குது. இந்த முருங்கைக்கீரையும் இந்த முருங்கைக்காவும் போட்டு தான் இன்றைக்கி டேஸ்டான குழம்பு செய்ய போகிறோம். இந்த அளவுக்கு போதும் முருங்கைக்கீரை. பாருங்க, கண்ணுக்குட்டி பாருங்க, வீட்டுக்குள்ளே போகுது வெளியில. எப்போ மேய போகுதோ அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்துட்டு தான் போகும். இப்போ ஒரு ரவுண்டு உள்ளே போயிட்டு திரும்பி போகுது பாருங்க.
கொண்டு இரு சார்.
டைல்ஸ் வழுக்கு சமயத்தில் கீழே விழுந்துரும். கொண்டு போய் கட்டு. டைல்ஸ் வழுக்கு கீழே விழுந்துரும். ஒலை காஞ்சிக்கிட்டு இருக்க அரிசியை வந்து கழுவிட்டு ஊற வச்சிருக்கிறோம். புளியும் ஊற வச்சுட்டேன். இப்போ குழம்புக்கு தேவையான பொருள் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன்.
அதான் போயிட்டுலாம்.
கனி, நீ என்ன வெட்டிட்டு இருக்கிற?
நாங்க வெட்டாத கத்தியை வச்சு வெட்டிட்டு இருக்கேன். நாங்க இந்த கத்தியில
என்ன வெத்தமிழ் வை.
வேற கத்தி எடுத்துதா லேட்டா வாய்க்குள்ள வந்து கத்தும். வெட்டி
இன்னொரு அடுப்பும் பற்ற வச்சுக்கலாம்.
சரி.
இப்போ அந்த அடுப்பில் உள்ள விறகை தான் இன்னொரு அடுப்பில் பற்ற வைக்க போகிறேன். சீக்கிரமாக பிடிச்சிடும். இதுக்கு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, ஒரு அடுப்பில் நெருப்பு எடுத்து 9 வீடு பற்ற வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பழமொழிக்கு என்னென்னா, ஒரு வீட்டில் ஒரு சண்டை நடந்துச்சுன்னா அதை வந்து வீடு எல்லார் வீட்டுக்கும் பக்கத்து பக்கத்தில் சொல்கிறதுக்கு தான் இந்த பழமொழி சொல்லுவாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையிலலாம் விளையாண்டுட்டு இருக்கப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்குள்ள அடிக்கடி சண்டை போட்டுக்குவோம். அப்போ சொல்லுவோம், ஒரு வீட்டில் நெருப்பு எடுத்து 9 வீட்டில் நீ பற்ற வச்சிடும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பழமொழி வந்து இந்த மாதிரி விளையாண்டு பிள்ளைங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறப்போ இந்த மாதிரி ஒரு பழமொழியை சொல்லி அப்போ எல்லாம் நாங்கள் விளையாடுவோம். இப்போ ஒரு அடுப்பில் நெருப்பு எடுத்து இன்னொரு அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ அந்த அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். முருங்கைக்காய் கீரை குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம்.
ஆனந்தி வந்து கூழு செஞ்சுருக்கு. இப்போ தான் சாப்பிட போகிறேன். கொஞ்சம் உளுந்து உடச்சிக்கிட்டு இருந்தேன், அதனால சாப்பிட முடியலை. வாங்க மாமி வந்து கூழு சாப்பிடுங்கன்னு சொன்னிச்சு. நான் அந்த உளுந்து அள்ளி வச்சுட்டு வரேன் ஆனந்தின்னேன். இப்போ வந்து உளுந்து அள்ளி வச்சுட்டு வந்து இப்போ வந்து கூழு சாப்பிட்றேன்.
எனக்கு கொஞ்சம்.
மாமி, அதை குடிச்சு பார்த்துட்டு என்ன குழுன்னு சொல்லுங்க.
கனி கொஞ்சம் கேட்குது. ஆனந்தி, இது என்ன மாவா, இது என்ன, இது ஒன்றும் தெரியலை, கூழுங்கிறீங்க.
மாமி, அது வந்து பழைய சோத்துல உள்ள கூழுங்க மாமி. பழைய சோத்தை வந்து நம்ம ஒன்று ரெண்டா அரைச்சி அதில் கூழ் செஞ்சோம்.
ஆ,
எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
அது செமையாக இருக்குது.
இந்த வெயிலுக்கு உடம்புக்கு ஜில்லுன்னு இருக்கும்.
இந்த கோடை வெயிலுக்கு ஏற்ற குளு குளுன்னு இருக்குது கூழு. கேப்பக்கூழு, கம்பம் இது தான் வேணும், மாவு வேணும். நம்ம காய்ச்சி கூழு காய்க்கணும்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி ஆனந்தி வந்து பழையதை வந்து அரைச்சி கூழு செஞ்சுருக்கு. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி வந்து கூழு வேணும்னாக்கா நைட்டு பழையது வடித்து வச்சுருந்து காலையில் இந்த மாதிரி கூழு காய்ச்சி இந்த மாதிரி அதுக்குள்ளே தொட்டுக்க வத்த வடகம் மாங்காய் இதெல்லாம் செஞ்சு தான் சாப்பிட்றோம். அதே மாதிரி நீங்களும் சாப்பிடுங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கையில் ரொம்ப சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ வந்து இந்த மாதிரி பழையது தான் வந்து ஒரு வேளை அரிசி வாங்கிட்டு வந்தாங்கன்னா ஒரு வேளை இருக்காது. அதில் மீதி மிச்சம் இருக்கிற பழையதை வந்து இந்த மாதிரி தான் நாங்கள் உப்பு போட்டு கரைச்சி குடிக்குவோம். ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்போ.
நாங்கள் வந்து கஷ்டப்பட்டோம் ரொம்ப. அப்போ எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான். அந்த கஷ்டத்துலையும் இந்த பழையது தான் எங்களை வந்து பசியாற்றி விட்டது. நம்ம வடித்து தான் சாப்பிடணும்னாக்கா அதுக்கு உள்ள காய்கறி எல்லாம் வாங்கி நம்ம அரிசி கிடைக்காது. நம்ம எங்கே வடித்து நம்ம சாப்பிட முடியும்? இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பழையது கிடக்கும். கொஞ்சம் பழையது கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நாங்கள் சாப்பிடுவோம். எங்களுக்கு பசி அடங்கிடும். நான் சின்ன பிள்ளையா இருக்கையிலெல்லாம் ரேஷன் கடையே இல்லை. வீட்டு உள்ள பங்கு நான் வச்சுருக்கிறவங்க அரிசி அரைச்சி விற்பாங்க வீட்டுக்கு வீடு. அப்போ படி 10 ரூபா 5 ரூபான்னு விற்கும். அதை தான் வாங்கிட்டு வர்றது. புள்ள குட்டிக்காரவங்க நைட்டு எப்படி நமக்கு வருமானம் இருக்கோ அதுக்கு தகுந்தது மாதிரி அரிசி வாங்கி போட்டு சமைச்சி சாப்பிடுவோம். அப்போ ரொம்ப கஷ்டம்தான்.
நான் வந்து இப்போ சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
மாமா வந்து வெளியில போயிருந்தாங்க. பிள்ளைங்களுக்கு வந்து ஜூஸ் வாங்கிட்டு வந்தாங்க, குடிச்சிட்டு இருக்கிறாங்க. தேங்காவெல்லாம் திருவிட்டு இந்த மாதிரி கொட்டாஞ்சை வந்து நம்ம தனியாக ஒரு இடத்துல எடுத்து போட்டு வச்சிருந்தோம்னா அடுப்பு எரிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு கொட்டாஞ்சை வச்சோம்னாக்கா ஒலை கொதிச்சிடும். அந்த அளவுக்கு வந்து நல்லா காலாவை மாதிரி எரியும்.
இவன்.
ஒரு அடுப்புல சாதம் வந்துக்கிட்டு இருக்கு, ஒரு அடுப்புல குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். முள்ளங்கி பொரியல் பண்ணணும், முள்ளங்கி கட் பண்ணணும், கீரை இருக்கும், முருங்கைக்கீரை அதுவும் உருவணும். இந்த குழம்புல வந்து வேற எந்த காயும் சேர்க்கல. முருங்கைக்காவும் மாங்காய் முருங்கைக்கீரை இது 3 மட்டும் தான் சேர்க்க போகிறேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிக்கிட்டு இப்போ மாமி வந்து மாங்காய் கட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் போய் முருங்கைக்கீரை உருவ போகிறேன்.
நம்ம முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னாக்கா காய்கறி வாங்க ஒரு மீன் இது வாங்க கூட ரொம்ப சிரமப்படுற நாளையில் 2 கொத்து முருங்கைக்கீரையும் 2 பட்டை மிளகாய் 2 வெங்காயம் அது ஒரு குழம்பாயிடும். இல்லைன்னா ஒரு மாங்காயை போட்டு 2 முருங்கைக்கீரை உருவி போட்டால் கூட அது ஒரு குழம்பே ஆகிடும். அது 2 வேளை 3 வேளை ஒரு 4 பொழுதே ஓட்டிடுவோம்.
இந்த முருங்கைக்கீரைக்கு இந்த மாங்காவுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பக்கத்து வீட்டில் முருங்கைக்கீரை குழம்பு வச்சாங்கன்னா நம்மளுக்கு வாசம் வந்துடும். அந்த அளவுக்கு வாசமாக இருக்கும் இந்த முருங்கைக்கீரையோட வாசம்.
ரொம்ப ஒரு மாங்காய் கூட கிடைக்கலன்னா கூட முருங்கைக்கீரை 2 வெங்காயத்தை கூட அந்த வெங்காயம் கூட இல்லாமல் ஒரு ஒரு நேரத்தில் நாங்கள் கஷ்டப்படுற நேரத்தில் 2 கீரை உருவி போட்டே நாங்கள் வந்து சாப்பிட்ருவோம். ஒரு குழம்பாயிடும்.
ஒரு ஊருக்கு வந்து விசேஷத்துக்கு போனோம். நான், கலா, அமலா 3 பேர், மாமி எல்லாரும் போயிருந்தோம். இங்க ஏன் முருங்கைக்கீரை குழம்பு வச்சிருக்கிறாங்க, ஒரே வாசமா இருக்கு அப்படின்னு கலா சொன்னிச்சு. அமலா பார்த்துட்டு, அமலா ஆமாக்கா எங்கேயும் வாசமா இருக்குக்கா முருங்கைக்கீரை குழம்பு அப்படின்னு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த வாசம் வந்துச்சு. நாங்கள் எல்லாருமே சொன்னோம், அந்த முருங்கைக்கீரையை மட்டும் குழம்பு வச்சா கரெக்டாக அந்த வாசம் தெரியுதேக்கா அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வந்து எங்கே குழம்பு வச்சாலும் அந்த வாசத்தை வந்து கரெக்டாக நமக்கு காட்டி கொடுத்துரும்.
அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அருவாமனை கூட வாங்க ஒரு இது இருக்காது. நாங்கள் கருக்கருவாலே அறுப்ப இருக்கிற அருவாலே தான் எல்லாமே காய்கறி வெட்டுறது.
ஆமாம் ஆமாம், காய்கறி எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ எல்லாம் வெட்டருவான்ல தானே மாமி அதிகமாக அறிவோம். இந்த மாதிரி அருவாமனையெல்லாம் எங்கே போய் தேடிக்கிட்டு இருக்கோம்.
வெட்டருவா அறுக்கருவாலில் கூட அந்த வெட்டருவா அருவாமனை கூட இருக்காது.
அருப்பருவான்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா முறுக்கு எடுக்கிறதுக்கு அந்த அருவா தான் நம்ம எடுத்துக்குவோம். மாமி வந்து முள்ளங்கி பொரியலுக்கு வந்து முள்ளங்கி கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் குழம்புக்கும் முள்ளங்கிக்கு வந்து தேங்காய் திருவிக்கிட்டு இருக்கேன். முள்ளங்கி எல்லாம் பார்த்தீங்கன்னா குழம்பு வச்சா ஒரு சில பேருக்கு வந்து பிடிக்காது. இந்த மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிக்காதவங்க கூட இந்த முள்ளங்கி பொரியல் சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மாமி பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து இந்த முள்ளங்கி பொரியல் தான் மாமாவுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. மாடு இன்னைக்கு நேரமே வந்துருச்சு.
இந்த ஆனந்தி தண்ணியை வச்சு கட்டி வெளியில் விரட்டுனி இப்போ என்ன மேய்க்க இருக்கும்.
இன்னைக்கு மணி 2 மணி ஆகுது, அதுக்குள்ள வந்துடுச்சு. பாருங்க, மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இங்கிட்டால போயிருக்குது. இது கண்ணுக்குட்டியை பார்த்தோன்னே இங்கே வந்துருச்சு.
தண்ணியை குடி, குடிச்சிட்டு இந்த அப்படியே கொண்டு போய் விட்டுட்டு வரும்.
சாதம் வெந்துருச்சு, இப்போ வடிச்சிடலாம். இந்த வடிக்கிற தண்ணியை வந்து நம்ம இந்த வெயில் காலத்துக்கெல்லாம் குடிக்க முடியாது. நைட்டுக்கு மீதமான சாதத்தில் வந்து நம்ம ஊற்றி வச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றுல நம்ம வந்து இந்த நீராரம் குடிச்சோம்னா நம்ம 10 மணிக்கு தான் நம்மளுக்கு பசி எடுக்கும். அந்த அளவுக்கு வந்து நல்ல வயிறு வந்து நல்லா கூலிங்காக இருக்கும். கனி வந்து முருங்கைக்கீரையில் சாம்பார் கேட்டுச்சு.
எதுக்கு?
அதனால இன்னைக்கு முருங்கைக்கீரையில் வந்து பருப்பும் முருங்கைக்கீரையும் சேர்த்து கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கு தான் மாமி இப்போ முருங்கைக்கீரை சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. குழம்புக்கெல்லாம் நம்ம அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை, கம்மியாக ஒரு 4 கொத்து உருவி போட்டாலே போதும்.
இன்னைக்கு முருங்கைக்கீரை கூட்டாவே செய்ய போகிறோம்.
இன்னைக்கு வந்து மாடு 2 மணிக்கெல்லாம் வந்துருச்சு. அதனால கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு இப்போ அவுத்து கொண்டு போய் பின்னாடி விட போறேன். கனி சாம்பார் வேணும்னு கேட்டீங்களா? ஆத்தாக்கிட்ட 2 வெங்காயமும் தக்காளியும் எடுத்து கூட வெட்டுட்டோம். போடு. பரவாயில்ல, அடுப்புக்கு வரதில்லை. ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் மட்டை பொறுக்கிட்டு வந்து வரகு வெட்டினத்தை. இப்போ அந்த மட்டை தான் இன்னமும் கிடக்கு பாருங்க. என்னோட 4-5 நாளாக தான் இதை தான் எரிக்கிறோம். ஒரு டைம் நம்ம வரகு பொறுக்க போயிட்டோம்னா அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 நாளைக்கு அது எரிக்கிறதுக்கு ஆகும். முருங்கைக்கீரை சேர்த்து குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்ட தேங்காய் சேருங்க, அப்படி இல்லைன்னா தேங்காய் கூட வேண்டியதில்லை. 2-3 நாளைக்கு நம்ம குழம்பு சூடு பண்ணி சாப்பிட்றது மாதிரி இருந்துச்சுன்னா தேங்காய் சேர்க்காதீங்க. இந்த மாதிரி அம்மியில் அரைச்சி சேர்த்துட்டிங்கன்னா குழம்பு வந்து சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும் இந்த வெயில் காலத்துக்கு. கனி வந்து குழம்பு வச்சப்பே சாம்பார் வேணும் மாமி, முருங்கைக்கீரை சாம்பார் அப்படின்னுச்சு. முருங்கைக்கீரையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 4-5 கொத்து அதிகமாக உருவிட்டேன். அதனால குழம்புக்கு வந்து ஒரு 2 கொத்து மட்டும் போட்டுக்கிட்டு மீதி வந்து பருப்பும் முருங்கைக்கீரையும் போட்டு கூட்டு செய்ய போகிறோம். மாங்காய், முருங்கைக்காய், முருங்கைக்கீரை எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். பாருங்க, முருங்கைக்கீரையோட வாசம் கும்முன்னு இருக்கு பாருங்க. இந்த முருங்கைக்கீரையோட வாசத்திலே ஒரு தட்டு சாப்பாடு சாப்பிட்றலாம். அதுலேயும் மாங்காவும் முருங்கைக்காவும் சேர்த்துருக்கிறோமா, அந்த குழம்பு சொல்லவே வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். 2 நிமிஷம் கொதிச்சா போதும், குழம்பு இறக்கிடலாம். அந்த அடுப்பில் வந்து பருப்பும் முருங்கைக்கீரையும் கூட்டு செய்ய போகிறோம். தெருவே மணக்கும் முருங்கைக்கீரை முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம்.
அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எங்களை காவந்து பண்ணது இந்த சுடு தண்ணி தான். அதில் கொஞ்சம் நாலு சோறு போட்டு அதை ஆற்றி குடித்தோம்னா எங்களுக்கு பசி அடங்கிடும். பிள்ளைகளுக்கெல்லாம் நிம்மதியாக சோறு கொடுக்கணுமேனு எங்களுக்கு இந்த கஞ்சி தான் நாங்கள் கொடுப்போம். இந்த வடித்த கஞ்சியில் கொஞ்சம் சோறு அள்ளி போட்டு நாங்கள் குடிச்சிட்டோம்னா எங்களுக்கு பசி அடங்கி போயிடும். ஆனந்தி, அதுக்கு முன்னாடி நாங்கள் அது மாதிரி தான் கொடுப்போம். குடி, நீனும் குடி.
இது வந்து உடம்புக்கு அவ்வளோ சத்து. இந்த வடிச்ச தண்ணியில வந்து அவ்வளோ சத்து இருக்கு. சாதத்துல எல்லாம் சத்து கிடையாது. சாதம் பார்த்தீங்கன்னா அது வந்து சக்கை மாதிரி தான். இந்த வடிச்ச தண்ணியில தான் அவ்வளோ சத்து இருக்குது.
இப்போ எல்லாம் டாக்டர் சொல்கிறாங்க, கீரை சேர்த்துக்குங்கம்மா, பிள்ளைக்கு பால் சத்து இல்லை, கீரை சேருங்க, காய்கறி சேருங்கன்னு சொல்லுவாங்க. அப்பா எல்லாம் எங்கள் மாமியாரெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, எவ்வளவு நீ சாப்பிட்டாலும் கொஞ்சோண்டு வடித்த தண்ணி ஊற்றி உப்பள்ளி போட்டு குடி, அப்போ தான் பிள்ளைக்கு பால் ஊறும்பாங்க. அதே மாதிரி நாங்களும் அலுப்புப்பட்டால் கூட எங்கள் மாமியார் வந்து ஒரு சொம்புல தண்ணி ஊற்றி எனக்கு உப்பு போட்டு சாப்பிட்ட அடியோட நைட்லையும் 2 டம்ளர் கொடுப்பாங்க.
காலையிலையும் நீ வந்து பிள்ளைக்கு பால் கொடுக்குற, நீ நைட்டு பூரா பால் கொடுப்ப, இந்தா ரெண்டு கொஞ்சோண்டு சோறு வடித்து நீ சுடு தண்ணி குடின்னு எனக்கு நாங்கள் அலுப்பு பட்டா கூட என் மாமியார் கொடுப்பாங்க எனக்கு. அது மாதிரி நாங்கள் குடிக்குவோம். பிள்ளைகளுக்கு எந்த பால் தரித்திரியமே இருக்காது. நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு பால் இல்லை அங்கன்னு போக மாட்டோம். இந்த மாதிரி காய்கறியாக அது இதுன்னு சேர்த்துக்க சொல்கிறாங்க. இப்போ டாக்டரெல்லாம் எங்களுக்கு வைத்தியம்லாம் நாங்கள் இந்த மாதிரி தான் எங்களுக்கு சத்தான பொருள். எங்களுக்கு இந்த வடித்த தண்ணி இந்த வீட்டில் என்ன பண்ணுறோமோ அதுதான் சாப்பிட்றது தான் நாங்கள்.
முள்ளங்கி பொரியலுக்கு வந்து வெங்காயம், வரமிளகாய், கடுகு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இருக்கிறேன். இந்த முள்ளங்கியில பார்த்தீங்கன்னா அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. மெயினாக கிட்னியில் கல்லை கரைக்கக்கூடியது வந்து இந்த முள்ளங்கி தான். ஒரு சில பேர் வந்து முள்ளங்கி வந்து ஜூஸ் போட்டும் குடிப்பாங்க. கிட்னியில் கல் அதிகமாகிடுச்சுன்னா டாக்டரே சொல்லுவாங்க, முள்ளங்கி ஜூஸ் போட்டு குடிங்க காலையில் வெறும் வயிற்றுல அப்படின்னா. ஆனால் இது குடிக்கிறது கஷ்டம். ஆனால் குடிச்சிட்டோம்னா வச்சுக்க அந்த கிட்னியில் உள்ள கல்லெல்லாம் வந்து கரைஞ்சிடும். அப்படி உங்களுக்கு வந்து குடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பொரியல் பண்ணி சேர்த்துக்குங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். கொஞ்சம் காய்கறி இதெல்லாம் வெட்டி கொடுத்தேன், கீரை உருவி கொடுத்தேன். இப்போ கொஞ்சம் உளுந்து காலையில் கொஞ்சம் உடச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் உளுந்து இருந்துச்சு, அதை வந்து இப்போ வந்து புடச்சிக்கிட்டு இருக்கிறோம் உடைக்கிறதுக்கு.
பாருங்க, பருப்பு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் இந்த முருங்கைக்கீரையை சேர்த்துங்க. ஃபஸ்ட்டே சேர்த்துடாதீங்க. இது கூட கொஞ்சம் சோம்பு, ஜீரகம், தேங்காய் இது மூணும் அரைச்சி சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த முள்ளங்கி பொரியலுக்கு வந்து கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்குங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளங்கி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக தேங்காய் பூ சேர்த்துக்குங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பொரியல். பாருங்க, என்னோட மதிய வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. சூடாக சாதம் ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்காய், மாங்காய், முருங்கைக்கீரை மூணும் சேர்த்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து அதிரடி கூட்டு. கனி வந்து காரம் இல்லாமல் சாம்பார் கேட்டுச்சு. அதுக்காக இன்னைக்கு வந்து முருங்கைக்கீரையை பருப்பும் போட்டு சோம்பு சீரகம் அரைச்சி ஊற்றி ஒரு கூட்டு மாதிரி செஞ்சுருக்கிறேன். காரஞ்சாரமான முள்ளங்கி பொரியல்.
எனக்கு பிடிச்சது மாதிரி மாமி சாம்பார் செஞ்சுருக்காங்க. ஒரு புடி பிடிக்க போறேன்.
இதுதான் என்னோட மதிய வேலை. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
இப்போதான் கனி தெளிவாக சொல்லியிருக்கு தம்பி.